பாருங்க,
பாருங்க நீங்கள் மக்களே,
இந்த பழைய காலத்து கிராமமாக பொஸ்ஸில் மனசு இருந்தால் ட்ரோன் ஷாட் ஒன்று போடலாம். ஓகே, எங்களோட பொஸ் எங்களுக்கு ஒரு அனுமதி ஒன்று பெற்று தந்திருக்காரு ட்ரோன் ஷாட் ஒன்று போடுறதுக்கு. எல்லாருமே வந்து தான் இங்கே வந்துட்டு எல்லாருமே வந்து எல்லாரும் அழகாக வந்து எடுத்துக்கொள்வாங்க.
விண்டு
கிபி 1806ஆம் ஆண்டு தற்போதுள்ள இடத்தில்.
ஹலோ மக்களே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கல்முனை கடற்கரை பள்ளி மிகவும் பிரசித்தி பெற்ற இடம் கல்முனை கடற்கரை பள்ளி.
kalmunai கடற்கரை
நாகூர் ஆண்டகை tharkka என்று தான் குறிப்பிடுறாங்க. நம்ம போயிட்டு பார்ப்போம் இங்கே எப்படி இருக்கு அந்த விசேஷம்.
தான் இருக்குது.
மக்கள் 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 நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
மக்கள் நடமாட்டம் ஒரே தான் இருக்குது.
இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக கடைகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்ல விளையாட்டாக தான் இருக்கும் போல், ஃபுல்லாகவே கடையாக தான் இருக்கிறது. இப்படி என்று பாருங்கள், இது இந்த நைட் வியூவை பார்த்தீங்கன்னா இப்படி அழகாக இருக்குன்ற பாருங்க. பாப்போம் என்ன பஸ்ஸில் மனசு இருந்தால் ட்ரோன் ஷாட் ஒன்று போடலாம்.
உங்களுக்கு
பஸ் மனசு வச்சா ட்ரோன் ஷாட் ஒன்று போட்டு காட்டலாம் உங்களுக்கு மக்களுக்காக. நம்ம ஒரு கிளாஸ் ஒன்று வாங்க தான் போனோம். இதில் போகல ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கிட்டு போவோம். நம்ம இதில் கண்ணாடி ஒன்று வாங்குவோம்.
கட்ட
எல்லாம் 500 ரூபா தானா?
நண்பன் வந்துட்டு என்னன்னு சொன்னால் வந்த உடனே ஒரு பர்ச்சேஸ் ஒன்று பண்ணி கொண்டிருக்கார்.
450 ரூபா எடுக்குங்க. ஓகே,
அதை வந்து கிளாஸ் ஒன்று எடுப்போன்றது, அதாவது பகல் டைமில் சன் கிளாஸ் ஒன்று எடுத்து கொண்டிருக்கார்.
அது கண்ணாடி ஒன்று பகலையில் போட்டு தெரியுது, கண்ணால் தண்ணி வருது பகல் டைமில்.
என்ன மாதிரி Budget என்ன எவ்வளோ?
Okay, thank you. Okay, welcome. 450.
450 ஏன்னா ஒரிஜினல் ஒரு 500 சொல்லி அதில் 50 மைனஸ் பண்ணி குறைச்சி கொடுத்துருக்கார்.
பரவாயில்ல, நான் குறைச்சி தான் எடுத்துருக்கீங்க. 50 ரூபா குறைச்சி தான் தந்தீங்க, பரவாயில்ல வாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு நண்பன்? ஓகே, அக்கா கிளாஸ் போடுங்க நண்பன், கட்டாயம் எடுத்த உடனே நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
வேறு போட்டு பார்ப்போம், வேறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பாருங்க,
பாருங்க நீங்கள் மக்களே, நான் சொல்லி எனக்கு வேலை இல்லை, சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் இருக்கிறாங்க நண்பன்.
இந்த பழைய காலத்து கிராமமாக ஐயா அப்படி தான் இருக்கீங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எமது நாட்டு இலச்சினை பொறுத்த கொடியும் கூட இங்கே காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அழகாக இருக்கிறது.
அது முகப்பிள்ளை அப்படி அழகாக இருக்கு.
முன் முகப்பிலே அழகாக உள்ளது.
இந்த பஸ் வந்துட்டு இந்த நிர்வாக சபைகிட்ட வந்து கதைப்பார் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள கதைச்சி ஏதாச்சும் என்ன சொல்கிறது, இந்த ரோன் சொட்டுக்கு வழிவகுத்தா கட்டாயம் உங்களுக்கு.
ஓகே, எங்களோட பஸ் எங்களுக்கு ஒரு அனுமதி ஒன்று பெற்று தந்திருக்காரு ட்ரோன் ஷாட் ஒன்று போடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பள்ளிவாசலுக்கு உள்ளே நிற்கிறோம். உங்களுக்காக இந்த சொட்டை பதிவேற்றம் செய்கிறோம்.
இலங்கையின் கிழக்கே கல்முனைக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த பள்ளிவாசல். இது வங்காள விரிகுடா கடலோரத்தில் அமைந்துள்ளதினால் கடற்கரை பள்ளிவாசல் என்றும் அழைக்கப்படுகின்றது. 7 அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்டமான மினாரும் 3 அடுக்குகளை கொண்ட சிறிய மினாரும் இப்பள்ளிவாசலில் அமைக்கப்பட்டுள்ளது.
ட்ரோன் சொட்டை போட்டுட்டு இப்போ இங்கே ஐஸ்கிரீம் பக்கம் போய் கொண்டிருக்கோம். ஐஸ்கிரீம் கொண்டு வாங்கி குடிப்போமா? ஆ,
ஸோ அதான் வந்து எங்களோட பஸ்ஸுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணதுக்காக அவருக்கு ஒரு ஐஸ்கிரீமை வந்து கிஃப்டாக பண்ணுவோம் நண்பன் அவர்கள்
அதுதானே
நினைச்சிருக்கார்.
கட்டாயமாக.
பாருங்க, ஏற்கனவே சொன்ன போல் இந்த இனம், மதம், மொழி எல்லாம் கடந்து
இங்கே வந்து இன மத மொழி எல்லாம் கடந்து சிங்களாக்களும் வருவாங்க, தமிழாக்களும் வருவாங்க. எல்லாருமே வந்து தான் இங்கே வந்துட்டு எல்லாருமே வந்து எல்லாரும் அழகாக வந்து எடுத்துக்கொள்வாங்க.
இந்து இந்த கடற்கரை ஓரங்கள் அந்த வியூ இருக்குது. இங்கே ஓரமாக கடற்கரை எல்லாம் அங்கே இருக்குது. அது ட்ரோன் செட்டில் கடற்கரை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நைட் தானே, நைட் தானே.
தெரியல, அது அப்படியே.
இப்போ நைட்டில் உங்களுக்கு எல்லா பக்கம் இருட்டாக தான் இருந்திருக்கும். பகலில் எங்களுக்கு இன்னும் கிடைச்சி கொள்ளலை. ஏன்டா எங்களுக்கு வேலை தானே, கடையை திறக்கணும், கடையை மூடணும். அதுக்கு போகிறோம் எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சாதான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் வாரினாங்க.
அடுத்தது இந்த நைட்டில் கட்டாயம் அந்த வியூ நல்லா இருக்கும் மெயின்.
அவ்வளோவா மக்கள் இல்லை, மக்கள் கூட்டம் அலை மோதல்ல. இல்லாட்டி வந்துட்டு எல்லாரும் வருவாங்க.
இப்போ எங்களோட பஸ்ஸும் அது தெரிவிச்சிருந்தாரு, ஒரு நாளைக்கு வாங்க வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக இருக்குமென்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
நாளைக்கு வாங்கண்டு வெள்ளிக்கிழமை கட்டாயம் ஸ்பெஷல் ஆகி. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் இப்படி வந்தோம். இந்த கடைக்கு தான் பஸ் போகிறாரா?
ஆனால் எங்களோட பஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தார் மிஸ்டர் குல்பி கல்முனை.
பஸ் வந்து செலக்ட் பண்ண கடை தான் இது. எதை குடிப்போம்? குல்ஃபியா? எதை நான் பஸ் சாய்ஸ் பண்ணுறதா? ஓகே நண்பன், இந்தாங்க பஸ் எடுப்போம், குடிங்க.
பஸ்ஸு
எதுவோ விருப்பமோ அதை, பஸ்ஸுக்கு எது விருப்பமோ அதை தாங்க.
பஸ்ஸின் ஃபேவரேட்டாக வந்து குல்பி சூஸ் பண்ண மாட்டீங்க.
குல்ஃபி தானே இப்போ சாய்ஸ் பண்ணப்படுறீங்க, பார்ப்போம். குல்ஃபி எல்லாரும் என்ன செய்கிற? ஒரு கடைக்கு தான் போகலாம் என்ன, இல்லாட்டி ஒவ்வொரு கடைக்கு போய் ஒவ்வொரு ஆளை சாப்பிட்டு தருவோமா? Boss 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 boss, இதை எடுங்க, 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 இதை எடுங்க.
இங்கே பாருங்க என்னென்னு சொன்னால் நண்பனும் இப்போ பஸ்ஸும் வந்துட்டு இந்த காசு கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு போராட்டம் பண்ணி கொண்டிருக்காங்க.
சண்டை ஓடியாங்க, சண்டை ஓடியாங்க. வைங்க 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 போஸ், வைங்க போஸ். நீங்கள போஸ்.
காசு கொடுக்கறதுல கொல்பி ஃபுல்லாக கரைஞ்சிரும் போல இருக்கா.
அதுதானே குல்ஃபி ஃபுல்லாக.
ஐயோ ஐயோ, டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. Okay, thank you.
நல்லா வரலாமா?
எப்படி டேஸ்ட் பண்ணுவோம். எங்கே உள்ள ஒரு இல்லை அவ்வளோ.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. அது பாருங்க, நம்ம நண்பன் வந்துட்டு குல்பியை டேஸ்ட் பண்ணியிருக்கார் ஃபர்ஸ்ட் டைமா.
Okay okay, thank you. பரவாயில்ல, 150 ரூபா நடத்தியாங்க ஒரு குல்பிக்கு.
என்ன 150 ரூபாண்ணே.
150 ரூபா.
எப்படி இருக்கு?
பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருக்கு.
நல்லதான் இருக்குண்ணே.
ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி தான்.
எங்களை பஸ் வந்துட்டு அவர் கருத்தை சொல்லுவார், அவர் ஃபுல்லாக ஃபோனில் இருக்கு.
அவர் நம்மளுக்கு டைம் ஒதுக்குனே பெரிய விஷயம். வாங்க போவோம்.
உண்மைக்கு வேணா
குல்பியை உருட்டி உருட்டி சாப்பிட்றதுக்காண்டி சேவைட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க. உருட்டி உருட்டி சாப்பிடுவோம் நம்ம.
இதை பாருங்க வந்துட்டு அதுக்கு குல்ஃபிக்கு ஒரு என்ன சொல்றது, இது தொட்டுக்க தர மாதிரி, இந்த கிழங்கு அந்த டேஸ்ட்டுகளுக்கு அதுகளுக்கு தொட்டுக்க தர மாதிரி குல்ஃபிக்கு சூப்பரியாக இருக்கும்.
எப்படி? ஆ ஆ சூப்பரியாக வேணா எனக்கு இல்லை உங்களை
எப்படி இருக்குன்னு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி வச்சுக்கு.
وسلم حسن. اللهم صل وسلم وبارك عليه. إلا الله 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 إلا الله.
கவாஸ் வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இங்கே வந்த இடத்துல ஒரு இதொன்று பார்த்தோம், சிறார்களுக்குரிய விளையாட்டுக்கு ஒரு ராட்டினம் என்று சொல்லுவாங்களே, அந்த ராட்டினம் என்ன மச்சான் நம்ம இதில் விளையாடிக்கோமே இல்லை?
இல்லை நம்மட இதுகளுக்கு இல்லை, நம்ம விளையாட கிடைச்சி இல்லை, இல்லை கிடைச்சே இல்லை கட்டாயம்.
நம்மளோட காலத்தில் இதெல்லாம் விளையாடவே இல்லை. ஓ
இப்போ
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ராட்டினத்துக்கிட்ட வந்திருக்கோம்.
ஓ
பாருங்கள், சின்னாக்கள் எல்லாரையும் எப்படி விளையாடுறாங்க அழகாக வந்தீங்கன்னா.
நீங்கள் கட்டாயம் வந்தீங்கன்னா சிறாரெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா அப்படி ராட்டினமெல்லாம் இப்போ பிள்ளைகளை பார்த்து என்னென்னு சொல்கிறேன், என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதானே ஃபேமிலியாக வந்தால் அழகாக சின்னாக்களை கொண்டு விளையாடலாம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக விளையாடுறாங்கன்ட்டு.
ம்
ஆனால் கையெல்லாம் சுற்றி விட்றாங்கண்ணே.
கையெல்லாம் சுற்றி விடுறாங்க.
நான் நினச்சேன் மோட்டர் ஆகுமென்னு நினச்சேன், ஆனால் கையால் சுற்றி விட்றாங்க.
இல்லை இல்லை, இயந்திரமெல்லாம் இல்லை.
இயந்திரம் இல்லை. இந்தியாவில் கையால் சுற்றுறா இருந்தாலும்.
ஆமாம்.
ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன்னரே நாகூர் ஆண்டகை அவர்களால் அமைக்கப்பட்டிருந்ததாகவும், அப்பள்ளிவாசல் கடற்கோளினால் காவு கொள்ளப்பட்டதன் பின்பு கிபி 1806ஆம் ஆண்டு தற்போதுள்ள இடத்தில் பெரியார் முகமது தமிழெப்பை அவர்களால் தற்போதிருக்கும் tharkka அமைக்கப்பட்டதாகவும், இந்த tharkka பலமுறை புனருத்தானம் செய்யப்பட்டு தற்போதைய தோற்றத்தை பெற்றுள்ளது.
ஆண்டுதோறும் ஜாமுதுல் ஆஹிர் மாதம் பிறை ஒன்றில் கொடியேற்றப்பட்டு 12 நாட்கள் நாகூர் ஆண்டகை அவர்களின் புகழ்பாடி விழா கொண்டாடப்படுகின்றது.
நாங்கள் கதைக்கிற உங்களுக்கு விளங்குதோ தெரியல. இந்த வீடியோவை இதோட முடித்துக் கொள்கிறோம்.